குரு வாழ்க, குருவே துணை. NextGen டிவி நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். மிக சிறப்பாக எனக்கு நிறைய சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கீங்க. நிறைய வந்துட்டு நீங்கள் கொஸ்டின்ஸ் கமெண்ட் பாக்ஸில் கேட்குறீங்க. அதே மாதிரி நிறைய ஆதரவு கொடுக்கக்கூடிய வாடிக்கையாளர்கள் அனைவருமே நல்லா இருக்கணும். வாழ்க வளமுடன். ஆகஸ்ட் மாதத்துடைய பலாபலன்கள் தொடர்ந்து ஒவ்வொரு ராசிக்கும் பார்க்க போகிறோம். அதாவது கோச்சார கிரகத்துடைய அமைப்பை வைத்து தான் ஒவ்வொரு மாதமும் நம்ம பலன் எடுக்கிறோம். சூரியன் எந்த இடத்துல பிரவேசிக்கிறாரோ அது தமிழ் மாதம். அப்ப ஆடி ஆவணி இரண்டும் சேர்ந்து வரக்கூடிய காலகட்டமாக இருக்கிறதுனால கற்கடக ராசியாக வரக்கூடிய கடகத்திலையும் அதே போல சூரிய பகவான் வந்து பிரவேசிக்கக்கூடிய காலகட்டம் சிம்மத்தில். இந்த ரெண்டு மா மாதமும் தமிழ் மாதத்துடைய தொடர்புல ஆகஸ்ட் மாதம் வருது. ஆடி பதினாறாம் தேதி பிறக்கக்கூடிய வெள்ளிக்கிழமை ஆகஸ்ட் மாதம், ஆவணி பதினஞ்சாம் தேதி வந்து நிறைய சுப முகூர்த்தங்களோட சேர்ந்து இந்த ஆகஸ்ட் மாதம் பயணிக்கக்கூடிய அமைப்புங்க. இதில் வந்து நிறைய விஷயங்கள் இருந்தாலும் எட்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஆடி மாசம் இருபத்தி மூணாம் தேதி வரலட்சுமி நோன்பு அப்படிங்கிறதும் துளசி பூசை அப்படின்னு சொல்லக்கூடிய அற்புதமான பெண்களுக்கான ஒரு நோன்பு விரதம் அப்படிங்கக்கூடிய அமைப்பு வெள்ளிக்கிழமை வருதுங்க. இதை நீங்க தொடர்ந்து வழிபாடு செய்ய வேணும். ரிஷபராசி நேயர்களுக்கு மிக சிறப்பான ஆகஸ்ட் மாதத்துடைய பலாபலன் அப்படிங்கும் பொழுது அற்புதமா இருக்கும். கவலைப்படாதீங்க. ஏன்னா நல்லா சுபமுகூர்த்தமான மாதம் அப்படின்னு சொல்லக்கூடிய அமைப்பு. இந்த ரோகிணி நட்சத்திரக்காரங்களுக்கெல்லாம் குடும்பத்தாலோ அல்லது உங்களுடைய ஒரு நட்பு வட்டாரமாக இருக்கட்டும் அல்லது ஒரு கேர்ள் ஃப்ரெண்ட் அப்படின்னு சொல்லக்கூடிய லவ்வரா இருக்கட்டும், சுக்கிரன் நல்லா இருக்காருங்க. ஹாப்பியா இருக்கக்கூடிய மாதம். ஏன்னா ரிஷபராசிக்கு வந்து சுக்கிரன் உங்களுடைய ராசினாலே வந்து பயணிச்சுட்டு இருக்கக்கூடிய காலகட்டம். ரெண்டாவது வந்து பாதி மாதத்துக்கு பிறகு உங்களுக்கு குருவுடைய சேர்க்கையில போக போறார். அப்ப சுக்கிரன் அப்படிங்கும்போது பெண்ணால ஆதாயம், அதே போல ஆடை ஆபரணம் சேரக்கூடிய காலகட்டங்கள், திருமணம் ஆகாதவங்களுக்கு திருமணம் கைகூடக்கூடிய அமைப்பு. ஆஹ் நான் ஒரு லவ் பண்ணிட்டு இருக்கேங்க, இன்னும் கொஞ்சம் சக்சஸ் ஆகுமா அல்லது அதற்கான நாள் நட்சத்திரம் குறிக்கலாமா, கண்டிப்பா இந்த மாதமே நீங்க ஏற்பாடு பண்ணக்கூடிய அமைப்பு இருக்கும். ஒரு நல்ல ஒரு ரெஸ்பான்ஸ் உங்ககிட்ட வந்து லவர்ஸ்ட கிடைக்கும். நீங்க ஹாப்பியா வந்து ஊர் சுத்தக்கூடிய அமைப்போ அல்லது ஒரு கோயில் குளம் போகக்கூடிய அமைப்பெல்லாம் இந்த மாசம் ரிஷபராசி நேயர்களுக்கு இருக்கு. எந்த விஷயங்கள் இருந்தாலும் உங்களுடைய வருமானம் அப்படின்னு பார்க்கும் பொழுது மூன்றாம் இடத்துல சூரியன் இருந்து அடுத்தது நான்காம் இடத்துக்கு பிரவேசிக்க போறார். அப்ப இந்த ரெண்டு மாதத்துடைய அமைப்பையும் சேர்த்துதான் தமிழ் மாதத்துடைய கிரக கோச்சாரம் வச்சு உங்களுக்கு ஆகஸ்ட் மாதம் அப்படின்னு சொல்லும் பொழுது உங்களுக்கு ஒர்க் பண்ற இடத்துல டாக்குமெண்ட் பிரச்சனையோ அல்லது வந்து நீங்க கையெழுத்து போடக்கூடிய விஷயம், நீங்க ஒரு ஒப்பந்தத்துக்கு சைன் பண்றீங்க அல்லது நான் ஒரு ஜாப் வந்து இன்டர்வியூ போறேங்க மேடம் அப்படின்னா அந்த ரெசியூம்ல கரெக்டா இருக்கான்னு செக் பண்ணுங்க. அதே போல உங்களோட ஏடிஎம் கார்டு, ஃபோனு, இது மாதிரி கம்யூனிகேஷன் சார்ந்து இருக்கக்கூடிய விஷயங்கள்லாம் நீங்க கொஞ்சம் பத்திரமா வச்சுக்கணும். அதே போல நீங்க பேசக்கூடிய விஷயங்கள் எல்லாமே இந்த மாசம் நல்லா அப்படியே நல்ல விஷயங்கள்லாம் பேசுவீங்க, நல்ல விஷயங்களை எண்ணக்கூடிய அமைப்பு வரும். ஏன்னா குரு ரெண்டாம் இடத்துல சுக்கிரனோட வேற இருக்கார். அப்ப உங்களோட எண்ணங்களே வந்து பிரகாசகமா இருக்கக்கூடிய மாதமாக ஆகஸ்ட் மாதம் இருக்கு. அப்ப நான் வந்து இந்த மாதிரி காரியமெல்லாம் எடுத்து செய்யணும், நான் முன்னாடி நின்று செய்யக்கூடிய அமைப்பு, இதுக்கெல்லாம் உங்களுக்கு இந்த மாதம் வழிவகுக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். செவ்வாய் கேது தொடர்பு அப்படிங்கும் பொழுது நாலாம் இடம் வண்டி வாகனம் கொஞ்சம் பழுது ஏற்படக்கூடிய அமைப்போ அல்லது வந்து ஏதாவது கொஞ்சம் ரிப்பேர் எல்லாம் வரக்கூடிய அமைப்பு இருக்கு. அதெல்லாம் கொஞ்சம் நீங்க கவனமா வண்டி வாகனத்துல பயணம் பண்ணணும், பிரவேசிக்கணுங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. அடுத்த விஷயம் வந்து ராகு கேது கால சர்ப தோஷத்தோட தான் இந்த மாதம் இருக்கு. நம்ம வந்து இதை நல்ல கவனத்துல எடுத்துக்கணும். ஏன்னா மற்ற கிரகங்களுடைய அமைப்புல இப்ப இந்த மாதம் வந்து ஒரு பேபி பிறக்குது, குழந்தை பிறக்கும் பொழுது எந்த கோச்சார கிரகங்கள் எப்படி இருக்கும்? இப்ப சனி வக்கரமா உங்களுடைய பதினோராம் இடம் லாபஸ்தானத்துல இருக்கு. அப்ப லாபங்கள் அப்படிங்கக்கூடிய விஷயம் என்னன்னா ஏற்றம் இறக்கமாக இருக்கும். தொழில் சார்ந்த பொருளாதாரம் சார்ந்த விஷயங்கள் ஏற்றம் இறக்கமாக இருக்கும். பெண்ணால் ஆதாயம்னோ அதே போல உங்களுடைய க மனைவிக்கு வந்து வேலை கிடைக்கலன்னா இந்த மாசம் ஜாப் கிடைக்கக்கூடிய அமைப்பு அல்லது ப்ரொமோஷன் கூட கிடைக்கும். ஒரு ஆயிரம் ரூபாய், ரெண்டாயிரம் ரூபாய், ஒரு பத்தாயிரம் ரூபாய் கூட வந்து உங்களுக்கு வேலையில நிறைய வந்து வருமானம் ஈட்டக்கூடிய காலகட்டமாக இருக்கு. அப்ப இந்த காலசர்ப தோஷம் என்ன பண்ணணும் அப்படின்னா உங்களுக்கு கிரகங்கள் அடைவுக்குள்ளார ராகுவும் கேதுவும் இருக்கக்கூடிய அமைப்பு. அப்ப ராகு வந்து பின்னோக்கி நகர்வார், கேதுவும் வந்து ரிவர்ஸ்ல தான் போவாங்க. இந்த ரிவர்ஸ்ல போய் ஒவ்வொரு கிரகத்தையும் அது வந்து டச் பண்ணும். அதே போல அந்த பாவகத்துல இருக்கக்கூடிய நட்சத்திரத்தோட தொடர்பு ஆகும். அப்ப தொடர்பாகும் போது நமக்கு என்ன நட்சத்திரம் என்ன நட்சத்திர சாரநாதனுடைய தொடர்பு வருதோ அதுதான் நமக்கு பிரச்சனைகளை கொடுக்கும். அப்ப கேது என்ன செய்வாங்க, நமக்கு கெடுபலனை கொடுக்கக்கூடிய. ஏன் இவ்வளவு விஷயம் சொல்றேன், நாலாம் இடத்திலையும் பதினோராம் இடத்திலையும் இருக்கக்கூடிய இந்த காலகட்டங்கள் உங்களுக்கு வெளிவரவுகள் அப்படிங்கக்கூடிய விஷயமும், அதே போல கம்யூனிகேஷன், இப்ப வந்து சினிமா துறையில இருக்கீங்க, ஒரு நல்ல ஒரு ஃபீல்டுல இருக்கக்கூடிய அமைப்பு, பிரபலிய யோகத்தை கொடுக்கக்கூடிய விஷயங்கள்ல சின்ன சின்ன காரிய தடையோ சின்ன சின்ன கெட்ட பேர் அவதூறு வரக்கூடிய அமைப்பா இருக்கும். நீங்க அதை கவனமா இருக்கணும். மெயினா கொடுக்கல் வாங்கல், அமௌண்ட் எல்லாம் நீங்க ஒரு அமௌண்ட் கொடுக்குறீங்க அல்லது கொடுத்துருக்கிறத கேட்கும் போது கொஞ்சம் சாஃப்டா ஹேண்டில் பண்ணா நல்லது. ஏன்னா நீங்க போர்ஸா கேட்கும் பொழுது அது என்ன ஆகும்னா உங்களுக்கு வேற மாதிரி அவங்க வந்து ஒரு கெட்ட பேர் ஏற்படுத்திக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. நட்பு வட்டாரத்துல கவனம் வேணும். ஏன்னா இந்த மாசம் எப்படின்னா நம்மளைய பீட் பண்ணி அவங்க வரக்கூடாது அப்படின்னு சின்ன சின்ன போட்டி பொறாமைகள் ஏற்படக்கூடிய மாதமாகவும் இந்த ஆகஸ்ட் மாதம் ரிஷபராசி நேயர்களுக்கு இருக்கு. அப்ப ரிஷபராசி நேயர்கள் எந்தெந்த இடத்துல நீங்க கவனமா இருக்கணும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். ஒவ்வொரு விஷயமும் நல்லதுக்கு தான் நம்ம சொல்லிட்டு வரோம். அப்ப சின்ன சின்ன ஆதாயங்கள் அப்படின்னு சொல்லும் பொழுது இந்த ஷேர் மார்க்கெட்டிங்ல இருக்கிறவங்க, அதே போல மறைமுக தொழில், வெளிநாட்டு தொடர்புல இருக்கிறவங்களுக்கெல்லாம் இந்த மாதம் சூப்பரா இருக்குங்க. கண்டிப்பா பொருளாதாரம் ஒரு உயர்வை தரக்கூடிய அமைப்பு இருக்கு. நீங்க இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியிருக்கக்கூடிய பணம் டபுள் மடங்கு வரும். ஏன்னா குருவுடைய பொறுப்புல இருக்கிறனால கண்டிப்பா குடும்பத்திலையும் நல்ல ஒற்றுமை இருக்கும், கணவன் மனைவி ஒற்றுமை இருக்கும். அதே போல தனவரவும் உண்டுன்னு சொன்னோம். ஸோ பணமோ அல்லது நகையோ வாங்கக்கூடிய, பர்ச்சேஸ் பண்ணக்கூடிய அமைப்பு, நீங்க ஃபேமிலியோட போகக்கூடிய அமைப்பெல்லாம் இந்த மாதம் இருக்கு. இத்தனை விஷயங்கள் இருந்தாலும் நமக்குன்னு ஒரு பரிகாரம் அப்படிங்கிறது வேணும். கண்டிப்பா உங்களுக்கு வந்து என்ன பரிகாரம்னா, ரோஹிணி நட்சத்திரத்துல நம்ம சொல்லுவோம், எந்த இருபத்தி ஏழு நட்சத்திரத்துல ஒரு நட்சத்திரம் சூட்சுமம் உண்டு. அப்ப இந்த ரோஹிணி நட்சத்திரம் அப்படிங்கும்போது இந்த நட்சத்திரம் அன்னைக்கு ஒரு மாதத்துல வரும் கண்டிப்பா. அந்த நாள் நீங்க என்ன வேண்டுதல் பிரார்த்தனை வைக்கிறீங்களோ அங்க போய் நீங்க பிரார்த்தனை வைங்க. இஷ்ட தெய்வமாக இருந்தாலும் சரி, குலதெய்வ வழிபாடாக இருந்தாலும் சரி, மங்கள பொருட்களும் தேங்காய் பழம் வச்சு உடைச்சு நீங்க வழிபாடு எடுங்க, சிறப்பாக இருக்கும். துளசி தீர்த்தம் கண்டிப்பா அன்னைக்கு நீங்க சாப்பிட்டு வரணும். இந்த ரோகிணி நட்சத்திரம் மறக்காம நீங்க வழிபாடு செய்யுங்க, நீங்க வேண்டுதல் நிறைவேறும் அப்படிங்கிறத ஈசனுடைய அருளால் நம்ம சொல்றோம். மேற்கொண்டு உங்களுடைய ஜாதக முழு பலனை தெரிஞ்சுக்கணும்னா கண்டிப்பா டிஸ்பிளேல என்னோட ஃபோன் நம்பர் வருது, நீங்க தெரிஞ்சுக்கலாம். சிவாய நம. திருச்சிற்றம்பலம்.